Rock TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உலகெங்கிலும் நிகழக்கூடிய பல்வேறு விதமான செய்திகளை தொகுத்து வழங்கும் உலகைச் சுற்றி 360 டிகிரி. நான் உங்கள் சம்பத். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது உலகில் உள்ள பெரும்பான்மையான மக்களால் பின்பற்றக்கூடிய மதங்களை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். அதாவது, உலகில் மனிதன் தோன்றியவுடன் அந்த மனிதர்களிடம் நாகரீகம் இருக்கவில்லை. அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு கொண்டுதான் இருந்தார்கள். அந்த மனிதர்களை ஒழுங்குபடுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் பல்வேறு விதமான மதங்கள். ஆனால் இன்றைய நிலையில் மதங்கள் மக்களை ஒழுங்குபடுத்துவதற்கு பதிலாக மதவாதம் என்ற பெயரில் மத தீவிரவாதம் உலகை ஆட்கொண்டு பல்வேறு விதமான மக்களுக்கு எதிரான நிகழ்வுகளை செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. ஒரு அறிஞர், ஆங்கில அறிஞர், மதத்தை அபினுக்கு ஒப்பாக கூறியுள்ளார். மதம் பிடித்த யானை போல மதத்தின் மீது தீவிர பற்று கொண்டவர்கள் உலகிலுள்ள மக்களுக்கு நன்மை செய்வதற்கு பதிலாக தீமையையே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காலத்தில் அனைத்து மதங்களும், முக்கியமான மதங்கள், உலகிலுள்ள பெரும்பான்மையான மக்களால் பின்பற்றக்கூடிய மதங்கள் அனைத்துமே உலகம், அதாவது நாம் வாழ்கின்ற இந்த உலகம் அழிந்துவிடும் என்றுதான் சொல்கிறார்கள்.
நல்ல முறையில் உலகம் சேஃபாக, அதாவது பாதுகாப்பாக இருக்கும் என்று இந்த மதங்கள் எதுவும் சொன்னதாக செய்திகள் இல்லை. அதாவது உலகத்தின் இறுதியில் உலகம் அழிந்துவிடும் என்றும் அந்த அழிந்தவுடன் இறைவன் தோன்றுவான் என்றும் தான் அனைத்து மதங்களும் கூறுகின்றன. அது மட்டுமல்ல, சில மதங்கள் இது கலியுகம் என்றும் பாவங்கள் தீமைகள் நிறைந்த ஒரு யுகம் என்றும் கூறுகின்றன. இது உண்மைக்கு மாறுபட்ட ஒரு செய்தி என்றுதான் சொல்ல வேண்டும். அதே மதங்கள் இப்போ கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கொண்டோமாயின் மன்னராட்சி காலத்தில், அதாவது இயேசுநாதர் ஜெருசலேமில் பிறந்தவுடன் அவரை அழிப்பதற்காக அந்த நாட்டிலுள்ள மன்னன் அந்த நாட்டிலுள்ள குழந்தைகள் அனைத்தையுமே கொன்று குவித்தார்கள் என்றுதான் சரித்திரம் கூறுகிறது. அதே போல கிருஷ்ண பரமாத்மா பிறந்தவுடன் அவரை கொல்வதற்காக கம்சன் அங்குள்ள குழந்தைகள் அனைத்தையுமே கொன்று குவித்ததாகத்தான் சரித்திரம் இருக்கிறது. அந்த மாதிரியாக அந்த காலத்தில் மன்னராட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தற்பொழுது இந்த ஜனநாயக ஆட்சி உலகிலுள்ள பெரும்பாலான நாடுகளில் நடைபெற்று கொண்டிருப்பது ஜனநாயக ஆட்சி. இந்த ஆட்சியில் எந்த நாட்டில் மக்கள் வாழ்கிறார்களோ அந்த நாட்டிலுள்ள சட்டம் அவர்களுக்கு மேன்மையான பாதுகாப்பை வழங்குகிறது என்பதே உண்மை. நாம் இப்பொழுது உலகின் பெரும்பான்மையான மக்களால் பின்பற்றக்கூடிய மதங்களை பற்றி பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய மதத்தின் பெயர் ஜிண்டோயிசம். ஜப்பானில் உள்ள இந்த மதத்தை 10.4 கோடி மக்கள் பின்பற்றுகிறார்கள். நான்காவது இடம் வகிக்கக்கூடிய அந்த மதம் புத்த மதம். புத்தர் போதித்த இந்த மதத்தை உலகிலுள்ள 48.8 கோடி மக்கள் பின்பற்றுகிறார்கள்.
105 கோடி மக்களால் பின்பற்றக்கூடிய மதமாக திகழ்வது நமது நாட்டிலுள்ள இந்து மதம். இந்த மதம் உலகில் மூன்றாவது இடம் வகிக்கிறது. உலகில் இரண்டாவது இடம் வகிக்கக்கூடிய மதம் இஸ்லாம். இஸ்லாமியர்கள் உலகில் 150 கோடி பேர்கள் வாழ்கிறார்கள். மதங்களில் உலகின் டாப் நிலையிலுள்ள மதம் கிறிஸ்தவ மதம். கிறிஸ்தவ மதத்தை 222 கோடி மக்கள் பின்பற்றுகிறார்கள் என்பதே உண்மை. ஆகையால் கிறிஸ்தவ மதம் உலகின் டாப் 5 மதங்களில் முதலிடம் வகிக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்தபடியாக உலகத்தில் உள்ள பெரிய மதங்கள் அனைத்தும் சொல்வது இந்த உலகம் அழிந்துவிடும் என்றுதான் சொல்கிறது. ஆனால் உலகம் அழியாது என்பதுதான் உண்மை. மனிதர்களே பிறப்பும் இறப்பும் மனிதர்களுக்குத்தானே தவிர உலகம் அழியாது என்பதே உண்மை. நாம் இப்பொழுது பார்க்க போகிறது உலகின் டாப் 5 மத தலைவர்களை பற்றி பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய மத தலைவரின் பெயர் ரெவரண்ட் ஜெஸ்ஸி ஜாக்சன் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்த மதத் தலைவர். அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய மதத் தலைவர் யுனைடெட் அரப் எமிரேட் என்று சொல்லக்கூடிய ஐக்கிய அரபு எமிரேட் என்ற நாட்டிலுள்ள ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்டோம் என்று சொல்லக்கூடிய மதத் தலைவர் நான்காவது இடத்தில் இருக்கிறார். மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய மதத் தலைவர் ஈரான் நாட்டை சேர்ந்தவர். இவர் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர். இவரது பெயர் அயத்துல்லா அலி காமேனி என்று சொல்லக்கூடிய மதத் தலைவர். இவர் அந்த நாட்டிலுள்ள அரசியல் தலைவர்களை விட மிகவும் பலம் வாய்ந்தவராக இருக்கிறார். உலகில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய மதத் தலைவர், அதாவது உலகின் டாப் 5 மத தலைவர்களில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய மத தலைவரின் பெயர் தலாய் லாமா என்று சொல்லக்கூடிய புத்த மத தலைவர். திபேத் நாட்டை சேர்ந்த இவர் இரண்டாவது இடம் வகிக்கிறார். உலகில் மத தலைவர்களில் டாப் 5 மத தலைவர்களில் முதலிடம் வகிக்கக்கூடிய தலைவர், மத தலைவர் போப் ஆண்டவர் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்த மத தலைவர். இவர் இத்தாலியில் உள்ள வாடிக்கன் நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மையிலும் உண்மை.